தன்னோட சொந்த வாரிசுகள் சினிமாக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா செல்வாக்கை இழந்த நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது kalidas jayaram. ஆழ்வார்க்கடியன் நம்பி அப்படின்ற கேரக்டரை பொன்னியின் செல்வன் படத்துல ஜெயராம் அவ்வளவு சூப்பரா பண்ணியிருப்பாரு. இவர் மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு நாலு இண்டஸ்ட்ரியிலையுமே நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. தமிழ்ல முறைமாமன் அப்படின்ற படத்தின் மூலமா தான் ஒரு ஹீரோவா அறிமுகமாகிறாரு. இவரோட நடிப்புனால இவருக்கு எக்கச்சக்க அவார்ட்ஸ் கிடைச்சிருக்கு. இவரோட மகன் தான் காளிதாஸ். காளிதாஸ் மலையாளம், தமிழ் ரெண்டு மொழியிலையுமே தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. கமலஹாசன் கூட சேர்ந்து விக்ரம் படத்துலயும் நடிச்சிருப்பாரு. ராயன் படத்துல தனுஷோட தம்பியாவும் நடிச்சிருப்பாரு. ஆனா எப்போ காளிதாஸ் நடிக்க வந்தாரோ, எப்போ அவர் ஹீரோவா நிறைய படங்கள் பண்ண ஆரம்பிச்சாரோ, அதுல இருந்து ஜெயராம்க்கு பட வாய்ப்புகள் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. ஒரு கட்டத்துல ஜெயராமோட எந்த படங்களும் ஓடவே இல்ல. காளிதாஸ் ஹீரோவானதுக்கு அப்புறமா ஜெயராம யாருமே ஹீரோவா பாக்குறதே இல்ல. ஜெயராம்க்கு ஹீரோ சான்ஸும் கொடுக்கறத நிறுத்திட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துல்கர் சல்மான், மம்மூட்டி. மம்மூட்டி எவ்வளவு பெரிய ஆள்னு நமக்கு நல்லாவே தெரியும். மலையாள இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரே அவர் தான். இன்னைக்கு வரைக்குமே மம்மூட்டி அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஆள் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு இவருக்கு மரியாதை உண்டு. என்னதான் இவருக்கு இவ்வளவு பெரிய மார்க்கெட்லாம் இருந்தாலுமே துல்கர் அவங்க அப்பாவை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். துல்கர் சல்மான் ஹீரோவானதுக்கு அப்புறமா மம்மூட்டியை கொஞ்சம் கொஞ்சமா மறந்து மலையாள இண்டஸ்ட்ரியிலேயே துல்கர் சல்மானை தான் அதிகமா கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இப்ப வரைக்குமே தமிழ், தெலுங்கு, கன்னடம் இந்த மூணு இண்டஸ்ட்ரியிலையுமே துல்கர் சல்மானுக்கு எக்கச்சக்க ஃபேன் பேஸ் இருக்கு. முக்கியமா பெண்கள் மத்தியில மம்மூட்டியை தாண்டி துல்கர் சல்மானுக்கு அதிகமான ஃபேன் பேஸ் உண்டு. பட் இருந்துமே துல்கர் சல்மான் ஹீரோவா பண்ணிட்டு இருந்த அதே சமயத்துல மம்மூட்டியுமே நிறைய படத்துல ஹீரோவா நடிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. பட் ஹிட்னு ஒண்ணு இருக்குல்ல, துல்கர் சல்மான் ஹீரோ ஆனதுக்கு அப்புறமா துல்கரோட படங்கள் ஹிட் ஆகுற அளவுக்கு, வசூல் பண்ற அளவுக்கு மம்மூட்டியோட எந்த படமும் பண்ணல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராம் சரண், சிரஞ்சீவி. சிரஞ்சீவியோட மார்க்கெட்லாம் அந்த டைம்ல யாருக்குமே கிடையாது. தெலுங்குல ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அவர் தான். நடிகர் மட்டும் இல்ல, டைரக்டரும் கூட. அந்த அளவுக்கு சிரஞ்சீவி அப்படின்னா எல்லாருமே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அவரோட படம் வெளிவந்தாலே போதும், படம் எப்படி இருக்குன்னா மேட்டரே இல்ல, கண்டிப்பா ஹிட் ஆயிரும். ஆனா ராம் சரண் எப்போ சினிமாக்குள்ள வந்து அவர் பெரிய ஹீரோ ஆனாரோ அதுக்கப்புறமா ராம் சரண் அளவுக்கு கூட சிரஞ்சீவியோட படங்கள் ஹிட் ஆகுறது இல்ல. இன்னும் சொல்ல போனா ராம் சரண் படங்கள் சிரஞ்சீவி படங்களை விட அதிகமா கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. மகதீரா அப்படின்ற தெலுங்கு படத்தை தமிழ்ல மாவீரன் அப்படின்னு டப் பண்ணாங்க. அதுக்கப்புறமால இருந்து நம்ம தமிழ் சினிமாலேயே ராம் சரணுக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் உண்டு. சிரஞ்சீவி அவர்களுக்கு வந்து ஒரு டைம்ல மார்க்கெட் பெருசாவே இருந்தாலும் ராம் சரண் அதை ஒரு கட்டத்துல ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டாரு. இப்போ ஒரு ஹீரோவா ராம் சரணுக்கு தான் அந்தஸ்து அதிகம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது vikram prabhu. பிரபு தமிழ் சினிமாவில முன்னணி ஹீரோக்கள்ல ஒருத்தரா இருந்தவர் தான் பிரபு. ஆரம்பத்துல பிரபு எவ்வளவு படங்கள் தொடர்ந்து பண்ணியிருக்காருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரிகளுக்கு போய் மாஸ் பண்ணியிருக்காரு. இவரோட மகன் தான் vikram prabhu. vikram prabhu கும்கி படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமானாரு. பிரபுவே ஓவர்டேக் பண்ற அளவுக்கு விக்ரம் பிரபுக்கு நடிச்ச முதல் மூணு படமுமே பிளாக் பஸ்டர். கும்கி, இவன் வேற மாதிரி, அரிமா நம்பி இந்த மூணு படமுமே அவருக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு.
இப்போ விக்ரம் பிரபுக்கு பெருசா மார்க்கெட் இல்ல. அப்பவே நல்ல நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருந்தாரு அப்படின்னா vikram prabhu இப்போ எங்கேயோ போயிருக்கலாம். பட் இப்போ அவருக்கும் செல்வாக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது gowtham karthik. Karthik eighties nineties காலகட்டத்துல ஒரு முன்னணி நடிகரா இருந்தவர் தான் கார்த்திக். இவரோட அப்பா தான் முத்துராமன். பாரதி ராஜா இயக்கத்துல வெளியான அலைகள் ஓய்வதில்லை அப்படின்ற படத்தின் மூலமா தான் தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகிறாரு. முதல் படத்திலேயே சிறந்த நடிகர் அப்படின்ற விருதும் இவருக்கு கிடைக்குது. அதுக்கப்புறமா தமிழ்ல எக்கச்சக்க படங்கள்ல நடிச்சிட்டாரு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இவருக்கு எந்த ஒரு பட வாய்ப்புகளும் வரல. சினிமாவும் இவருக்கு கிட்டத்தட்ட வெறுத்து போயிடுச்சு. இவரோட மகன் gowtham karthik கடல் அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமானாரு. அதுக்கப்புறமா நிறைய பட வாய்ப்புகள் இவருக்கு கிடைச்சாலும் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கௌதம் கார்த்திக்கு இப்போ பெருசா மார்க்கெட்டே இல்ல. பட் ஒரு கட்டத்துல கார்த்திகாலையும் பெருசா ஹெல்ப் பண்ண முடியல. கார்த்திகையும் மக்கள் மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவரோட படங்களுமே எதுவும் சரியா போகல. அப்படியே அவருக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் ஏதாவது வில்லன் கேரக்டர் பண்றதுக்கு மட்டும்தான் கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல அவர் மொத்தமா சினிமா விட்டே விலகி போயிட்டாரு. gowtham karthik இப்ப ஏதாவது ஒரு நல்ல கதை கிடைக்காதான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.